மேட்டுப்பாளையத்தில் உள்ள பில்லூர் அணை அதன் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக நேற்றிரவு 9 மணியளவில் அதன் முழு கொள்ளளவான 100 அடியை எட்டி நிரம்பியது. ஜூன், ஜூலை மாதங்களில் தொடர்ந்து நான்காவது முறையாக அணை நிரம்பியுள்ளது. பில்லூர் அணையின் பாதுகாப்பு கருதி அதன் நீர்வரத்து அப்படியே உபரி நீராக பவானி ஆற்றில் திறந்துவிடப்பட்டு வருகிறது. இதனால் பவானி கரையோர பொதுமக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆற்றில் யாரும் இறங்கவோ, குளிக்கவோ, மீன்பிடிக்கவோ, பரிசலில் பயணிக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. பவானி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள வனபத்ரகாளியம்மன் கோவிலில் இன்று ஜூலை 30 ஆம் தேதி ஆடிக்குண்டம் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதனால் இங்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து உள்ளனர். பவானி ஆற்றில் யாரும் இறங்கி குளிக்கக் கூடாது என எச்சரிக்கை அறிவிப்பு விடுக்கப்பட்டு கோவிலின் படித்துறை மற்றும் கரையோர பகுதிகளை காவல்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். மேலும் அசம்பாவிதங்களை தடுக்க மாநில பேரிடர் மீட்பு படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
எல்லாரும் பொதுமக்கள் கவனிங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம். பக்தர்கள் கோயிலுக்கு வர்றவங்க தங்களோட உடமைகளை பாதுகாப்பு பார்த்துக்கணும், வெளியே இருந்த பொருளை பார்த்துக்கணும், குழந்தைகளை பார்த்துக்கணும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம், ஆத்துல தண்ணி அதிகமா ரைஸ் ஆயிட்டு இருக்கு. நீர்பிடிப்பு ஏரியில மழை பெஞ்சதுனால 12,000 கனஅடிக்கு மேல திறந்துட்டு இருக்கிறதாக சம்பந்தப்பட்ட துறையில தகவல் சொல்லியிருக்காங்க. அதில் ஆத்துல இறங்கி யாரும் அந்த இதை பண்ண வேண்டாம். அங்க போலீஸ் இருக்கு, நீங்க ஒத்துழைக்கணும். உங்களோட பாதுகாப்பை நீங்க தான் உறுதி பண்ணிக்கணும். திருப்பி மீண்டும் சொல்றேன், 12,000 கனஅடிக்கு மேல நீர் திறந்து விட்டுறதுனால பொதுமக்கள் தங்கள் பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கு இதை சொல்றோம். கவனத்தோட கேட்டு ஒத்துழைப்பீங்கன்னு நம்புறோம்.